ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தேலியான்ற பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்டை யூஸ்வலாக நம்ம டேராப்பூன்னு சொல்லுவோம். நம்ம நிறைய நம்மக்கிட்ட ஒரு கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ட்ஸை நீங்கள் வேணுன்றதை வாங்கி பயன்படலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலரும் அப்புறம் ஒயிட் கலரும் மிக்சடான மாதிரியான கலர். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலருங்க. ரொம்பவே நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாங்க. நம்ம ஈச் பிளான்ட் பார்த்திங்கன்னா எயிட்டி ருபீஸ் கொடுப்போம். ஒன்று சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருக்கும், இல்லைனா டூ கேஜி பேக்கில் இருக்கும். இந்த மாதிரியான ஃப்ளவர் பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக நம்மளால் ப்ரொவைட் பண்ண முடியும். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் ஆர்டர் செஞ்சு தேவையான செடிகளை வாங்கி பயன்படலாங்க. இப்போ பார்க்குற பிளான்ட்லாம் எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா, பார்த்தாலே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலர். ஒரு நல்ல தேலியா பிளான்ட் வேணும்னா இந்த மாதிரியான இந்த மாதிரியான வெரைட்டிஸும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஒரு சில இதில் கிழங்கு இருக்கும், ஒரு சில இது சாப்ளிங்காக இருக்கும். நம்ம கொடுக்குற பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து த்ரெட்டு கட்டி ஸ்டிக் வச்சு கட்டி தான் கொடுப்போம். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பட்டாலே உடையக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். நம்ம யூஸ்வலாக பூ மார்க்கெட்டு போய் போ போயிருந்தோம்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை நம்மளால் பார்த்துருக்க முடியும். ஏன் நான் சொல்ல வரேன்னா இந்த பிளான்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ மார்க்கெட்டில் அதிகமாகவே இருக்கும். பா பார்த்தீங்கன்னாவே தெரியும், முன்னாடியே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பிளான்ட்டு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர், அந்த லைட் பிங்க்னு சொல்லக்கூடிய கலர் தான். பூ வந்து பார்த்திங்கன்னா பூத்துருக்கு. கொஞ்சம் அந்த இதழ் பெட்டல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கொட்டிடுச்சிங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறது வந்து ஆரஞ்சு கலருங்க. ஸோ நிறைய பேர் ஆரஞ்சு கலர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலி வீடியோ கூட போட்டுற சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த பிளான்ட்டையும் நம்ம இந்த வீடியோ பதிவில் காட்டியிருக்கோம். இந்த பிளான்ட் நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. இந்த பிளான்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு பார்த்த பிளான்ட்டு தான் இது. அதே பிளான்ட்டில் இது ஒரு பிளான்ட்டுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பர்பிள் கலர் வித் ஒயிட்டு. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட் தான். இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட டூ கேஜ் பேக்கில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து உங்களுக்கு வேணுன்ற செடியை நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாங்க. சரிங்களா, நல்ல பிளான்ட்ஸாக கொடுக்க முடியும். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட்டும் ஒயிட்டும் மிக்சடான மாதிரியான பிளான்ட்டு. நல்ல ஒரு கலர்ஸுங்க. இந்த மாதிரியான கலர்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது ரேராக இருக்கும். நம்ம நர்சரியில் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து செடியை நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா yellow colour. Yellow colour தேலியை வந்து நம்மக்கிட்ட மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. ஒரு அஞ்சு செடிக்கு பக்கம் தான் இருக்குது. தேவைப்படக்கூடியவங்க முன்னாடியே ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கிறது பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட் பிங்க்குன்னு சொல்லுறீங்களா, அந்த கலர் தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் பிளாக் ஷேடோ வர மாதிரி, ஓகேங்களா, சென்டர் பாயிண்டில் இருக்கக்கூடிய ஒரு தேலியா. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலரை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இந்த தேலியாலாம் யூஸ்வலாக எப்படி மேனுஃபேக்சர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ப்ரொபகேஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணக்கூடியது நம்ம சாப்ளிங்கில் பண்ணுவோம். ஒரு சில டைம் வந்து கிழங்கு வெரைட்டிஸில் பண்ணுவோம்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கிழங்கு ஒன்று வச்சுருந்தாலே போதுங்க, நம்மளால் ஈஸியாக தேலியை வந்து உற்பத்தி பண்ண முடியும். தேலியாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான வெரைட்டிஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா சிங்கிள் பட்டல் தேலியா இருக்குது, அப்புறமா வந்து சின்னதாக இருக்கக்கூடிய தேலியா இருக்குது. இப்போ பார்க்குறது எல்லாமே பெரிய தேலியா. ஒரு உள்ளங்கையில் ஒரு செடியை வந்து பிடிச்சோன்னா அந்த உள்ளங்கையை அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தேலியா பிளான்ட்டு தான். இந்த மாதிரியான தேலியாலாம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா வேறு எங்கேயும் கிடைக்காதுங்க. இந்த மாதிரியான ஹெல்த்தியே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது, தேவைப்படக்கூடியவங்க வாங்கிக்கலாங்க. இப்போ பார்க்குறது இந்த மினி மினி வெரைட்டிஸ், சின்ன மினியேச்சர் வெரைட்டிஸில் சின்ன தேலியா. இது வந்து எட்டு இன்ச் பாட்டில் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஸ்வலாக கொடுக்கக்கூடிய பிளான்ட்டுடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ கேஜி பேக்லேயோ இல்லை சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருந்ததுன்னா அதை வந்து சி எயிட்டி ருபீஸ்க்காக நாங்கள் கொடுப்போம். அதே எயிட் இன்ச் பாட்டில் இருந்ததுன்னா அந்த பிளான்ட்டு ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் நாங்கள் கொடுப்போங்க. ஒரு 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 ப ஒரு பாட்டில் வந்து மேக்ஸிமம் டூ பிளான்ட்லேருந்து த்ரீ பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்கள் அதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்குங்க. இப்போ இந்த பிளான்ட்லாம் நம்ம எப்படி சேஃபாக வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா ஸ்டிக் வச்சு ஃபோல்டு பண்ணி நீங்கள் கேட்கக்கூடிய கொரியர் சர்வீஸில் நாங்கள் அனுப்பி கொடுப்போம். மேக்ஸிமம் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் வாங்குறது உங்களுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா பிளான்ட் எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நல்லாவே வரும். அப்புறம் எஸ்டி கொரியர் வாங்குறது கூட நல்லா இருக்குங்க. ப்ரொபோஷனல் வாங்குறவங்களா இருந்ததுன்னா நாங்கள் உங்களுக்கு சாயில் ரிடியூஸ் பண்ணி ஃபோல்டு பண்ணி தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிளான்ட்ஸ் நல்லா ஹெல்த்தியாக கொடுக்க தான் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருப்போமே தவிர நல்ல பிளான்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம நர்ஸில் ப்ரொவைட் பண்ணுவோம். அது எல்லாருக்குமே தெரியும். அதனால் பாருங்கள் பிளான்ட்டுடைய புஷ்னஸ் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேக்ஸிமம் இந்த பாட்டில் இருக்கிறது வந்து மேக்ஸிமம் ரெண்டு கலர் இருக்குங்க. மூணு செடி இருந்தாலுமே ரெண்டு கலர் தான் அதில் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் பார்த்து வாங்குறது பெட்டராக இருக்கும். யூஸ்வலாக அதில் வந்து இந்த பிங்க் கலரும் ரெட் கலரும் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரியான தேலியா பிளான்ட் வேணும்னா நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான கார்டன் ரிலேட்டடாக உதவி தேவைப்படுதுன்னா கூட நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரி கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான செடிகளை வாங்கி பயன்பெறலாங்க. நாங்கள் உதவி செய்கிறதுக்கு உங்களுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக வீடியோவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாங்க. உங்களுக்கு ஏதாவது ரோஜா செடிகள் தேவைப்பட்டதுன்னா கூட நீங்கள் நம்ம நர்ஸில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் பார்சலாக அனுப்பி கொடுப்போம்.